ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய பிப்ரவரி ஒன்று பௌர்ணமி, அற்புதமான ஒரு பௌர்ணமி. அது மட்டும் இல்லாமல் அன்னைத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கிறதுனால தைப்பூசம். ஸோ உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய அற்புதமான ஒரு விரத முறை. முருகப்பெருமான வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தீங்கன்னா நினைத்தது உடனே நடக்கும். அதே போல் இந்த பௌர்ணமியும் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது நல்ல ஆற்றல் நிறைந்த நாள், சக்தி வாய்ந்த நாள், தெய்வ வழிபாடுகள் செய்யறதுக்கு உகந்த நாள். சாதாரண நாளில் நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கும் இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் வழிபாடு செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் நமக்கு அப்படியே வந்து கை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பௌர்ணமியில் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் எந்த வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும், கூடவே கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அடுத்தடுத்து நிகழப்போகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடியது தாங்க. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதுமே தனி சிறப்புகளோடு தான் வரும். அது மாதிரி சிறப்பான ஒரு பௌர்ணமி தான் வரப்போகுதுங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப அற்புதமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நமக்கு ரொம்ப பெரிய கஷ்டம்னு சொல்லக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே நம்ம ஒரு சில நேரத்தில் கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. அதே மாதிரி கடன் வாங்கினதும் தெரியாது, திருப்பி கொடுக்கறதும் தெரியாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில நேரங்களில் தான் அப்படி இருக்கும். ஆனால் ஒரு சில நேரத்தில் நம்ம வாங்கக்கூடிய கடன் பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய பிரச்சனையை கொடுத்துடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவே முடியாது. கடன் வாங்கியர்கிட்ட பதில் சொல்லவும் முடியாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையால் ஊரை விட்டே போயிடுறாங்க. எல்லா வகையிலுமே மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. கௌரவம் இழந்தவர்கள் தலைமறைவாகக்கூடிய காலமெல்லாம் இப்போல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அன்றாட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு நிச்சயமாக வந்து பணம் தேவை. அந்த பணம் கடனாக வாங்குறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் நிம்மதி இழக்கிறீங்க, சந்தோஷத்தை இழக்கிறீங்க. தீரா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவரத்துக்கு ஒரு எளிமையான ஆன்மீக ரீதியான பரிகாரம் பௌர்ணமியில் செய்யக்கூடியதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு பௌர்ணமியுமே சிறப்பான பௌர்ணமி தான். ரொம்ப சக்தி படைத்த இந்த நாளில் நம்ம இறைவன்கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் விரைவாக பலிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, காலையிலே நீங்கள் எழுந்து குளிக்கிறீங்க இல்லையா, அந்த குளிக்க போகிறப்போ அந்த தண்ணீரில் ஒரு சில பொருட்களை சேர்த்து வந்து குளிங்க.
அது மாதிரி பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே இதே தண்ணீரில் தான் நீங்கள் குளிக்கணும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிடும். அந்த நாளில் இருந்து நீங்கள் குளியலை மேற்கொள்ளுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் குளிக்கணும். இந்த தண்ணீரில் குளிக்கிறப்போ நீங்கள் தேய்பிறை நிலவு போல் என்னுடைய கடனும் வந்து தேஞ்சு போயிடணும், காணாமல் போயிடணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனை வைங்க. ஸோ இறைவன்கிட்ட இது மாதிரி நம்பிக்கையாக வந்து பிரார்த்தனை வச்சு நீங்கள் வேண்டிக்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் என்ன போடணும் அந்த ரெண்டு பொருள் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த ரெண்டு பொருள் வேற ஒன்றும் கிடையாதுங்க. சிவப்பு சந்தனமும் குங்குமப்பூவும் தான். இந்த ரெண்டு பொருளும் தான் குளிக்கிற தண்ணீரில் நீங்கள் சேர்க்கணும். எப்படி தெரியுமா? இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் சிவப்பு சந்தனப்பொடி, ரெண்டே ரெண்டு குங்குமப்பூவை போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வச்சுடுங்க. ஸோ இன்றைக்கி இரவு நீங்கள் தண்ணீரில் ஊற்றி தயார் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருளையுமே அப்படியே குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து பௌர்ணமி முதல் நாள் பரிகாரம் செய்யும் போது மட்டும் தலைக்கு குளிச்சுக்கோங்க. அடுத்தடுத்துலாம் நீங்கள் வந்து மேலோட குளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், தப்பு கிடையாது. கட்டாயமாக இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த ரெண்டு பொருளையுமே நீங்கள் ரொம்ப சுத்தமானதாக வாங்கிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள்லேயே அந்த தண்ணீரில் குளிக்கக்கூடியவங்களுடைய கடன் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பௌர்ணமி எப்போ வருதோ அப்பையிலேருந்து இந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு வெளியில் வந்து நிலவை வந்து பார்த்து வெட்ட வெளியில் அமர்ந்து அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருகி நினைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த லலிதாம்பிகை மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதாவது உங்களுக்கு சொல்ல தெரியலன்னா பார்த்தாவது படிங்க. இது வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு லக்ஷ்மி கடாட்சியத்தை வந்து கொடுக்கும். கடன் சுமையை வந்து குறைச்சி வருமானத்தை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த பௌர்ணமியிலேருந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். இது மாதிரியான பரிகாரங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதற்கான பலன்களும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க இருக்குது இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும். அதாவது உடல் நலத்தில் நிச்சயமாக நீங்கள் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் கேது ரெண்டாவது வீட்லேயும் ராகு எட்டாவது வீட்லேயும் பன்னிரெண்டாவது வீட்லேயும் குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்க போகிறாங்க. அதே போல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏழாவது வீட்டில் இருப்பாங்க. இந்த கிரகங்கள் எல்லாமே பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டில் போய் ராகுவோட சேர்ந்துருவாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். கிரகநிலைகளுடைய விளைவாக உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிச்சிக்கக்கூடிய வகையில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் செய்யணும். இல்லைன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்படும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வந்து குறைச்சி கொடுக்கும். அதனால் எந்தெந்த கிரகநிலைகள் எப்படி இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் மாற்றிக்கிறது அவசியமானது.
இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுப்பாங்க. அதாவது உங்களுடைய வணிகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வணிகத்திற்கான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் குறிப்பாக முதல் பாதியில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதத்தினுடைய பிற்பாதி போக போக வேலையில் அழுத்தமானது உங்களுக்கு இருக்கிற மாதிரி தோண ஆரம்பிக்கும். ஸோ இதனால் உங்களுடைய வேலையை வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. காதல் வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காதல் மலர ஆரம்பிக்கும். காதல் திருமணத்திற்கான சூழ்நிலைகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ இது மாதிரி காதல் விஷயங்கள் எல்லாமே வந்து கடகராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒருவேளை காதல் திருமணம் தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டைமில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சுமூகமாக முடியும். இது திருமணமானவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? காதலும் சரி காதல் வாழ்க்கையும் சரி கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்க தான் இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்களுக்கு செலவுகளும் அதிகமாக தான் இருக்கும். அதனால் உங்களுடைய வருமானத்தை எப்படியெல்லாம் அதிகமாக்கிக்கலாம் அப்படின்றதுல கவனம் செலுத்துங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் கவனம் செலுத்தாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கானதாக தான் இருக்கும். பார்த்து கவனமாக இருங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கலவையான நேரம் தாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஸோ இது மாதிரி எது வேணால் நடக்கலாம், எப்போ வேணால் மாற்றி மாற்றி நடக்கும். ஆனால் கடினமான உழைப்பும் உங்களுடைய முயற்சியும் எப்போதும் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் அப்படின்றத நம்பிக்கையோடு வந்து இருங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் தான் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கடினமாக நீங்கள் உழைச்சிங்க, கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. சவால்களை தாண்டி தான் நீங்கள் முன்னேற்றத்தையே வந்து பார்க்க போகிறீங்க. அப்படி ஒரு நேரம். ஸோ கடகராசிக்காரங்களே, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குறைபாடுகளாக இருந்தாலும் சரி, அதை தவிர்க்கணும் அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஒருவேளை அது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது வராமல் எப்படி தடுக்கலாம், என்ன செய்யலாம் அப்படின்றத நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து முயற்சி செய்யுங்க. முயற்சிகளை அதிகமாக்குங்க. ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஒரு சில நேரத்தில் அது வந்து ஒரே ஸ்டெப்லேயே சரியாக போயிடும். அப்படியும் ஒரு வேளை அந்த பிரச்சனை வந்து முடியல அப்படின்னா அதை இன்னும் என்ன ஸ்டெப் எடுத்து பண்ணுனா இன்னும் சீக்கிரமாக சரியாகும் அப்படின்றதுக்கான முயற்சிகளை நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிகமாக்கிக்கிட்டே போகணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக எந்த பிரச்சனையும் ஏற்படவே ஏற்படாது. ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க இந்த டைமில் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய தாய் தந்தையார், குடும்ப உறவுகள் எல்லாத்துக்கிட்டையுமே கவனமாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெற்றோருடைய உடல்நலம் பாதிக்கப்படக்கூடிய நிலையில தாங்க இருக்குது. ஸோ நிறைய பாதிப்புகள்லாம் வரலாம். முடிஞ்ச வரைக்கும் அவங்களையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. தாய் தந்தையர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஒருபோதும் வந்து கைவிட்டுறாதீங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு மகன் மகள்களுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான கடமை. அதை வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருமே வந்து தவிர்க்காதீங்க. ஏன்னா உங்களுடைய பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய அந்த ஒரு புண்ணியம்தான் உங்களுடைய குழந்தைகளுக்கும் வந்து சேரும். ஸோ அவங்க வந்து நல்லா இருக்கணும், உங்களுடைய சந்ததியினர் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யணும். ஸோ இந்த காலகட்டங்களில் பெற்றோர்களை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து தைரியம் இழக்கிற மாதிரி, தன்னம்பிக்கை குறையிற மாதிரியெல்லாம் ஃபீலிங் ஆகும். ஸோ அந்த மாதிரியான டைமில் இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. இது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகமாக்கி கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்களை வந்து செயல்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வேறு ஒன்றுமே கிடையாதுங்க, அனுமனுடைய வழிபாடு தான். ஸோ அனுமன் வழிபாடை நீங்கள் தினமுமே வந்து எடுத்துக்கோங்க. தினமுமே அனுமன் கோவில் பக்கத்தில் இருக்குன்னா வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா அனுமன் சாலிசாவை நீங்கள் போட்டு கேளுங்க, உங்கள் வீட்டில் வந்து ஒலிக்க விடுங்க, நீங்களும் கூடவே வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள், கடன்கள் எல்லாமே வந்து காணாமல் போகும். கண்டிப்பாக இது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க ட்ரை பண்ணுங்கள். அதே போல் வரக்கூடிய பௌர்ணமி தைப்பூசம் வரக்கூடிய நாள் அப்படின்றதுனால தைப்பூச விரதம் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்களை மனதார வச்சு வேண்டிக்கோங்க, நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை கடகராசினியர்களாகிய நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வேளை இந்த பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் இன்னும் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. பின்ன மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.